அத்தியாயம் 10. வெண்ணிலாவின் தந்தையான சொக்கலிங்கம் உடைந்து போய் அமர்ந்திருந்தார். இளம் வயதிலே மனைவியை பறி கொடுத்தவர் தன் மகளுக்காக மட்டுமே இப்பூமிதனில் வாழ்ந்தார். அவருக்கு மகள் மீது அலாதி பிரியம் உண்டு. இதுவரை வெண்ணிலா கேட்டு ஒரு விஷயத்தை அவர் இல்லை என்று சொன்னதில்லை. ஆனால் அவர் மகளிடம் கேட்ட ஒரே விஷயம் அவளின் கல்யாணம் மட்டும்தான். வேதனையுடன் வெண்ணிலாவின் அறைக்குள் வந்தவர் மகளின் மெத்தையில் சாய்ந்தார். மகள் மீதான எண்ணம் அவரை வாட்டி வதைத்தது. சில நாட்களுக்கு முன் நடந்ததை எண்ணி பார்த்தார் சொக்கலிங்கம். மகளின் சம்மதத்துக்கு எதிராக எதுவும் அவர் செய்ததில்லை. ஆனால் முதல் முறை அவர் சம்மதமின்றி ஒரு விஷயத்தை செய்துவிட்டார். அதை எப்படி மகளிடம் சொல்வதென்று தெரியாமல் அந்த கதவோரம் தயக்கமாக நின்று கொண்டிருந்தவரை உள்ளே அழைத்தாள் வெண்ணிலா. பா, எதுக்கு அங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்கப்பா. துணிகளை மடித்து வைத்துக் கொண்டிருந்தவள் தந்தையின் முகத்தை பார்க்க மறந்துவிட்டாள். லிங்கம் ஒரு மாதிரி தயக்கத்துடன் வந்து மகள் முன்னே நின்றார். பா, கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம தோட்டத்துல வேலை பார்க்குற மாரிமுத்து அண்ணாவுக்கு பொண்ணு பிறந்திருக்காமே, நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். அப்புறம் மாட்டுக்கு ஊசி போட ஆள் வர சொல்லியிருக்கேன். அப்புறம் என்று அவள் பாட்டுக்கு பேசிக் கொண்டிருந்தவள் தந்தையிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராமல் போகவே அவரை திரும்பி பார்த்தாள். பா, என்ன பிரச்சனை? அவர் முகம் சரியில்லை என்பதை கண்டு கொண்டாள். லிங்கம் மகள் அருகே அமர்ந்து தயக்கத்துடன் அவள் கையை பிடித்தார். தாயி, இது வரைக்கும் உன்கிட்ட கேட்காம அப்பா எந்த முடிவும் எடுத்ததில்ல. எல்லாமே உன்கிட்ட கேட்டுதான் செய்வேன். இப்போ உன்கிட்ட கேட்காம ஒரு வாக்கு கொடுத்துட்டேன். அப்பாக்காக இதை பண்ணுவியா? தயக்கமாக சொன்னவர் எப்படி கேட்பதென்று தெரியாமல் கையை பிசைந்தார். வெண்ணிலா அவர் பக்கம் திரும்பி அமர்ந்து தந்தையின் கையில் இறுக்கம் கொடுத்தாள். என் அப்பா என்ன பண்ணாலும் அது என் நல்லதுக்கு தான் இருக்கும். நீங்க என்ன முடிவு எடுத்திருந்தாலும் அதுல எனக்கு சம்மதம். நிச்சயம் அதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டேன். இப்ப சொல்லுங்க, என்ன விஷயம்? தெளிவான பேச்சு அவளிடத்திலிருந்து வந்தது. இல்லம்மா, பஞ்சாயத்துல வச்சு ஒருத்தன் என் வளர்ப்பு சரியில்லை, நீ பட்டணத்துல யார் கூடயோ பழகிருக்கேன்னு என்னமோலாம் பேச போட்டாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் என் புள்ளைய அப்படி வளர்க்கலன்னு சொல்லி போட்டேன். அப்படின்னா இதோ நம்ம விருமாண்டிக்கும் பொண்ணை கட்டி கொடுப்பியா? உன் பேச்சை கேட்டு உன் பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பாளான்னு கேட்டு போட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால நானும் நீ தப்பான பொண்ணு இல்ல, என் வளர்ப்பு தப்பு இல்லைன்னு காட்ட சரின்னு சொல்லிப்புட்டேன். ஆனா உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம சொல்லிப்புட்டேன்னு மனசு அடிச்சுக்குது தாயி. அப்பா தப்பு பண்ணிட்டேனா? மனமுடைந்து கேட்டவரை கண்டு அவள் இதழில் ஒரு புன்னகை. பா, உன் பொண்ணை கட்டி கொடுக்கிற உரிமை உனக்கு இருக்கு. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் நீ என்கிட்ட முதல் முறையா ஒரு விஷயம் கேட்டிருக்க. அதுக்கு எப்படி நான் மாட்டேன்னு சொல்லுவேன்? கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுப்பா. நீ யாரு முன்னாடியும் தலை குனிய கூடாது. என் அப்பன் எப்பவுமே மீசையை முறுக்கிட்டு தான் நடக்கணும் என்று அவர் மீசையை முறுக்கிவிட்டாள். அதை எண்ணி பார்த்தவருக்கு மகளை நினைத்து 2 நாளிலேயே உடல் வற்றி போனது. என் சாமி, என் தெய்வமே, நீ எங்கம்மா இருக்க?
உனக்கு ஒண்ணும் இல்லதானே? என் புள்ள இப்ப எப்படி இருக்கான்னு தெரியலையே என்று மகளை எண்ணி லிங்கம் இங்கே கண்ணீர் வடிக்க வெண்ணிலாவும் அவர் நினைப்பில்தான் இருந்தாள். உண்மைதான், வெண்ணிலாவுக்கு விருமாண்டியை தெரியாது. பல வருடம் ஹாஸ்டலிலே தங்கி படித்ததால் அந்த ஊரில் பலரை அவளுக்கு தெரியாது. அவன் மாமன் முறை என்பது மட்டுமே தெரியும். தந்தைக்காக மட்டும் அந்த கல்யாணத்துக்கும் சம்மதம் சொன்னாள். வெண்ணிலாவுக்கு படிப்பில் எந்த அளவுக்கு ஆர்வம் அதிகமோ அதே அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் மீதும் விருப்பம் அதிகம். கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டான ஆள் என்பதனால் எதையும் முகத்துக்கு நேராக பேசிவிடும் குணம் கொண்ட வெண்ணிலா அத்தனை எளிதில் யாரையும் நம்பி அவள் அருகே சேர்த்து கொள்ள மாட்டாள். ஆனால் பார்த்ததும் ஒருத்தனை நம்பி அவனுடன் நெருங்கி பழகியது என்றால் அது சித்தார்த் மட்டுமே. ஏனென்றே தெரியவில்லை, சித்துவென்றால் வெண்ணிலாவுக்கு இஷ்டம். அதனாலே அவனை ஒவ்வொரு விஷயத்திலும் கேர் செய்வாள். அவனுக்கு தலைவாரி விடுவாள், சாப்பாடு ஊட்டி விடுவாள், அவனுக்கு அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்வாள். இதெல்லாம் தம்பியாக நினைத்து செய்தாளா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாதுதான். ஆனால் அதே சமயம் அவன் மீது ஈடுபாடும் இல்லை அவளுக்கு. ஆனால் அந்த பாசமே இன்று மோசமாகி போகும் என்று அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. வேலைக்காரர்கள் கூட வியந்து பார்க்கும் அளவுக்கு கிச்சனில் நின்று வெண்ணிலாவுக்காக பால் பாயசம் செய்தான். அதுவும் யூடியூப் பார்த்து. வெண்ணிலா அந்த கதவருகே நின்று அவனையே கண்ணெடுக்காமல் கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளை கடத்தி வந்த இத்தனை நாளில் ஒரு ராணியைப் போல் அவளை பாவிக்கிறான். அவளுக்கு சகல மரியாதை கிடைத்தது. திகட்ட திகட்ட அவளை காதல் செய்கிறான் அந்த கண்களினால். பலர் அவன் முன்னே பயந்து நடுங்க, ஆனால் அவள் எவ்வளவு கழுவி ஊத்தினாலும் அவன் வாங்கிக் கொள்கிறான். என்ன மாதிரியானவன் அவன் என்று அவளுக்கு புரியவே இல்லை. இன்னும் எவ்வளோ நேரண்டி என்னை சைட் அடிக்க போற? அவளை திரும்பி பாராத போதும் சரியாக கண்டு கொண்டவனை அவளால் மெச்சிக்கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. ஏன் இப்படி பண்ற? அவள் நேரடியாகவே கேட்டுவிட்டாள். எப்படி இந்த காதல் கன்றாவியெல்லாம்? நான் உன்னை விட ஒரு வயசு பெரியவ, தெரியும் தானே? சித்து அவளை திரும்பி பார்த்தான். அவன் செய்த பால் பாயசத்தை எடுத்து வந்து அவள் வாயில் ஊட்டிவிட்டான். ஒரு வயசு தானே பெரியவ, என்னமோ 100 வயசு மூத்தவங்கிற மாதிரி பேசுற. ஏதோ கொஞ்சம் தப்பி முன்னாடி பிறந்துட்ட, அவ்வளவுதான். ஏன் இங்க பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணவங்க யாருமே இல்லையா என்ன? பெரிய பெரிய ஆளுங்க கூட பெரிய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. காதலுக்கு வயசு இல்ல, புரியுதா? ஆனா நான் உன்னை அந்த மாதிரி பார்க்கல. <laughs> பொய். உண்மைதான். சித்து அவளை நெருங்கி வர பெண்ணவள் சுவற்றில் முட்டி நின்றாள். அவள் கண்களை உற்று நோக்கினான் சித்து.
பொய் சொல்றடி. எங்க உன் மனசுல கை வச்சு சொல்லு, நீ அந்த மாதிரி நினைக்கிறேன்னு. முடியாது. ஏன்னா நீ என்னை தம்பி மாதிரியும் பார்க்கல, ஃப்ரெண்டு மாதிரியும் பார்க்கல, அதே சமயம் லவ்வர் மாதிரியும் பார்க்கல. எல்லாத்தையும் தாண்டின ஒரு உறவு நமக்குள்ள, அது உனக்கே தெரியும். ஆனா உன்னால அதை ஏத்துக்க முடியல. முட்டா மாதிரி பேசாத. சித்தார்த் இதழ் விரிந்தது. உன் மனசுல எதுவுமே இல்லைன்னு சொல்றியா? ஆமா. அப்படியா? அப்ப எதுக்குடி நேத்து ஸ்கிப்பிங் பண்ணும்போது சைட் அடிச்ச? இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணும்போது வெறிக்க வெறிக்க பார்த்த? என்ன? அவள் முகத்தில் சிறு அதிர்ச்சி. உண்மைதான். விடியலில் விழுந்த வெண்ணிலா கொஞ்சம் காற்று வாங்குவதற்காக மாடிக்கு வந்தவள் அங்கே வெற்று உடலுடன் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கொண்டு அந்த கட்டோடல் மேனியுடன் வேர்க்க விறுவிறுக்க எக்ஸசைஸ் பண்ணி கொண்டிருந்த சித்தார்த்தை கண்டு அவள் கண்கள் 2 நொடிக்கு மேல் அவனை அசையாமல் பார்த்து கொண்டிருந்தது. அது என்ன மாதிரியான உணர்வு என்றே அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அவள் அடிவயிற்றில் ஒரு உணர்வு. அவள் இதயம் வேகமாக துடித்தது. அவள் மூளை செயல்பாட்டை இழந்தது போல் இருந்தது. அவள் பார்க்க கூடாது என்று நினைத்தாலும் அதையும் தாண்டி அவள் கண்கள் அவனை ரசித்து விட்டது என்பதே உண்மை. இப்போ என் கண்ணை பார்த்து சொல்லுடி, நீ என்ன சைட் அடிக்கலன்னு. சரியான பாயிண்டை பிடித்து சிக்ஸ் அடிப்பவனிடம் அவள் என்ன செய்வாள்? ஆனாலும் அவளும் வீம்பு பிடித்தவள் ஆகிற்றே, அத்தனை எளிதில் அதை ஒப்புக்கொள்வாளா என்ன? அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல, வீராப்பு குறையாமல் சொன்னாள். நிஜமாவா? அவள் கண்களை விட்டு கண்களை எடுக்காமல் கேட்டான். ஆமா, அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். அடுத்த நொடி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அத்தனை பேர் அந்த பக்கம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நினைக்காமல் அவன் போட்டிருந்த சட்டையை கழட்டி வீசிவிட்டு ஷார்ட்ஸ் மட்டும் அணிந்திருந்தவன் வெற்று உடலுடன் நிற்க பதறி போனாள் வெண்ணிலா. டே, என்ன கருமோ அது, சட்டை எதுக்குடா கழட்டின? பதட்டமாக அங்கும் இங்கும் திரும்பி பார்த்தவள் யாரேனும் தங்களை பார்க்கிறார்களா என்று பார்த்து கொண்டாள். உனக்கு தான் என் பக்கத்துல எந்த தடுமாற்றமும் இல்லையே, அப்புறம் என்ன, நார்மலா இருக்க வேண்டியது தானே? கடையோர புன்னகையுடன் சொன்னவன் அடுத்த ஷாக்காக அவள் வலது கரத்தை எடுத்து அவன் இதயத்தில் வைக்க அதிர்ந்து விட்டாள் நிலா. என்ன என்ன பண்ற? அவள் வார்த்தை தந்தி அடித்தது. அதுவும் ஒரு நொடிதான். அடுத்த நொடி அவன் வெற்று மார்பில் பதிந்திருந்த அவள் கைகளின் வழியே அவன் இதய துடிப்பின் சத்தத்தை கேட்டவள் கத்துவதை நிறுத்திவிட்டு அவள் கண்களை மூடினாள். அவளையும் தாண்டி அவள் கண்கள் அவன் இதய துடிப்பை உணர்ந்தது.
கேளு, என் இதய துடிப்ப கேளு. அது ஒவ்வொரு நிமிஷமும் உன் பேரை சொல்லும். உனக்காக மட்டும்தான் துடிக்குதுன்னு சொல்லும். இந்த பைத்தியக்காரி மேல எவ்வளோ பைத்தியக்காரத்தனமா காதல் வச்சிருக்கேன்னு சொல்லும். அவ இல்லைன்னா இந்த இதயம் துடிக்கிறதையே நிறுத்திடுவேன்னு சொல்லும். நல்லா கேளு என்னோட காதலோட ஆழத்தை. அவள் காதோரம் அவன் வார்த்தைகள் தீண்டிச் செல்ல மெல்ல கண்களை திறந்தவளின் நெருக்கத்தில் நின்று கொண்டிருந்தான் சித்து. அவள் கத்தியிருக்க வேண்டும். ஆனால் ஏனோ அவன் ஹேசல் கண்களின் வழி ஏதோ ஒன்று அவளை கவர்ந்தது. அவன் இதயத்தில் இருந்த கை மெல்ல கீழிறங்கி அவன் 8 பேக் கட்டிங்ஸில் வந்து நிற்க இருவரின் இதயமும் அந்த நெருக்கத்தில் தறிக்கெட்டு துடித்தது. அத்தியாயம் 11. அவளுக்கென 1000 வரைமுறையை தீட்டி வைத்திருந்தவள் இத்தனை வருடத்தில் எந்த ஒரு ஆண்மகனின் பின்னே பார்வையை தீண்ட விடாத போதும் ஏன் அவன் விழிகளைக் கண்டு கட்டுப்பட்டு நிற்கிறோம் என்று அவளுக்கே புரியவில்லை. அவன் கண்கள் கவரக்கூடியதாக தோன்றியது. அவன் வார்த்தை வசீகரிக்கக்கூடியதாக இருந்தது. அவன் நெருக்கம் தீயாய் ஒரு மோகத்தை ஏற்படுத்தியது. அவள் கைகள் மெல்ல கீழிறங்கி அவன் 8 பேக் பாடியில் வந்து நின்றது. இருவருக்கும் மூச்சு காற்று பலமாக வந்தது. பதின்ம பருவ வயதில் உள்ளவர்கள். என்னதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் பல வருடம் காதலித்தவளை அழகு பதுமையாக அல்வா போல பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவனாலும் படங்களில் மட்டுமே பார்த்து பழகிய பில்ட் செய்த பாடியுடன் வசீகரிக்கக்கூடிய கண்களுடன் இருப்பவனை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவளாலும் கொஞ்சம் நிதானம் இழக்காமல் இருப்பது கடினமாக தான் இருந்தது. இதயம் வேகமாக துடித்தது. உள்ளுக்குள் ஹார்மோன் எல்லாம் கண்டமேனிக்கு சலனம் கொண்டது. அவள் கைகள் தடுமாற்றத்துடன் கீழிறங்கும் சமயம் அவன் கரம் அவள் கரத்தின் மீது படிந்தது. அவன் சூடான மூச்சுக்காற்று அவள் மீது பட சித்துவின் இன்னொரு கரம் பெண்ணவளின் அகத்தினை தீண்டி சென்று கற்றை முடியை காதோரம் ஒதுக்கிவிட்டது. பெண்ணவள் கோபம் கொண்டு விலகி இருக்க வேண்டும். ஆனால் அவளுக்கு என்ன ஆனதென்று தெரியவில்லை. அவளால் விலக முடியவில்லை. அவளோ நாணம் கொண்டு கண்களை மூடினாள். அவன் கரம் கொஞ்சம் கீழிறங்கி அவள் கழுத்தில் இறங்கியது. பெண்ணவள் நாணத்தில் கூசினாள். அடுத்த பிரம்மனின் கொள்ளை அழகில் அவன் கரம் படியும் நேரம் பக்கத்தில் நாய் குலைக்கும் சத்தம் கேட்டு பட்டென்று இருவரும் உணர்வு பிடியிலிருந்து விலகி நின்றார்கள். வெண்ணிலாவுக்கோ ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவசரமாக அவன் முகத்தை கூட காண முடியாமல் அவன் மார்பில் கையை வைத்து தள்ளியவன் அவனை திரும்பி கூட பார்க்காமல் அங்கிருந்து ஓடியே விட்டாள். பெருமூச்சு விட்ட சித்தார்த் அவன் கருங்கூந்தலை கோதி கொண்டான். தூரமா இருந்தாலும் கஷ்டமா இருக்கு, பக்கத்துல இருந்தாலும் பயமா இருக்கு. ஒரு மாதிரி கொல்றடி என்ன. உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு நல்லவனா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் என்று சிறு புன்னகையுடன் புலம்பிக் கொண்டவனுக்கு இப்பொழுதும் சற்று முன்பு நடந்ததை நினைக்கும் பொழுது ஒரு மாதிரி உடலே புல்லரித்தது. இதெல்லாம் அவன் வாழ்க்கையின் பொக்கிஷமான நாட்களில் சேர்க்கப்பட்டது.
அதே சமயம் மூச்சு வாங்க அறைக்கு ஓடி வந்த நிலாவுக்கும் இதயம் கண்டமேனிக்கு வேகமாக துடித்தது. அவசரமாக தண்ணீரை எடுத்து பருகினாள். ஆனாலும் கூட அவள் நார்மலாக முடியவில்லை. கண்ணை மூடினாலே அந்த காட்சி அவள் கண்முன் வந்து நின்றது. நிலா, என்னடி பண்ணி வச்சிருக்க? அவன்கிட்ட போய் இப்படி நின்னு இருக்கியே, கடத்திட்டு வந்தவன்கிட்டயே போய் மயங்கி நின்னுட்டு இருக்க. அதை விட முக்கியமா உன்னை விட சின்னவன். ஐயோ, உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? ஒருவேளை இது இந்த வயசுக்கு உண்டான மாற்றமா? உடல் தேவைக்காக அவன் பாடி பார்த்து மயங்கிட்டனா? கேவலம் அவன் பாடி பார்த்து எனக்கு ஆசை வந்துருச்சா என்று அவளையே தவறாக சித்தரித்து கொண்டவளுக்கு அப்படித்தான் தோன்றியது. இதுவரை எத்தனையோ பேர் முத்தமிட்டு கூட பார்த்திருக்கிறாள். அவள் தோழிகள் ரூமில் உட்கார்ந்து ப்ளூ பிலிம் பார்க்கும் பொழுது கூட அவளுக்கு பெரிதாக அதில் உடன்பாடு இருந்ததில்லை. ஆனால் ஏனோ அவன் வெற்று உடலை பார்க்கும் பொழுதும் அவன் கண்களை பார்க்கும் பொழுதும் அவள் தடுமாறி விடுகிறாள். அவளை நினைக்கும் பொழுதே அவளுக்கே அசிங்கமாக இருந்தது. உடல் தேவைக்கு தன் உடல் ஆசைப்படுகிறதோ என்று அவளையே கேவலமாக நினைத்து கொண்டவள் அப்படியே தலையை பிடித்தபடி அமர்ந்தாள். நிச்சயம் இனிமேல் அவன் பக்கம் செல்லவும் கூடாது, என்ன ஆனாலும் அவனை பார்க்கவும் கூடாது என்று முடிவு செய்தாள். ஆனால் அவள் சபதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உடைந்துவிடும் என்று அவள் அறிந்திருக்கவில்லை. அந்த பல மாடி கட்டிடங்களை கொண்ட கல்லூரியின் வாசலில் பல நாட்களுக்கு பிறகு காலை வைத்தாள் சுஜாதா. இதற்கு முன்பு அவள் வந்தது வேறு, ஆனால் இப்பொழுது வருவது வேறு. வறுமையில் தத்தளித்து கஷ்டப்பட்டு முன்னேறி வர வேண்டும் என்று நினைக்கும் பல பெண்களில் சுஜாதாவும் ஒருத்தி. படிப்பு ஒன்று மட்டுமே அவள் நிலையை மாற்றும் என்று முழுதாக நம்பினாள். அதனால் பல கடினமான சூழ்நிலைக்கு நடுவே படிப்பையே பெரிதாக நினைத்து படித்துக் கொண்டிருந்தவள் பின்னே அவள் அழகை கண்டு மயங்கி பலர் ஃபாலோ செய்தது உண்டு. அந்த பலரில் ஒருத்தன் தான் ப்ரொடியூசர் மகனான சந்தோஷ். அடாவடித்தனமாக சுத்தி கொண்டிருந்தவனுக்கு சுஜாதா மீது ஒரு ஈர்ப்பு. ஆனால் சுஜாதா அவன் காதல் வலையில் சிக்காமல் நழுவி கொண்டிருந்தாள். இருந்த போதும் அவன் விடுவது போல் தெரியவில்லை. அவளை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் அவள் காதலை ஏற்றுக்கொள்ளாத கடுப்பிலும் தான் பெரிய பணக்காரனாக இருந்த போதும் அவள் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்ற திமிரிலும் தான் போதை எடுத்துக்கொண்டு சுஜாதா முகத்தில் ஆசிட் அடித்து விட்டான். இந்த 4 வருடத்தில் அவள் பின்னே காதல் என்று சுற்றித் திரிந்த பல பேர் இன்று அவளின் ஆசிட் பட்ட முகத்தை கண்டு அஷ்ட கோணலாக முகத்தை சுளித்துக் கொண்டார்கள். காதலை ஏற்றுக்கொள் என்று அவளை டார்ச்சர் செய்தவர்கள் எல்லாம் இன்று டக்கென்று விலகி சென்றார்கள். அவ்வளவுதான் அவர்கள் காதல் கன்றாவியெல்லாம். அழகு இல்லை என்றால் ஒருத்தனும் திரும்பி பார்க்க மாட்டான் போலும். ச்சே, இவளெல்லாம் எதுக்கு காலேஜ் வரணும்? இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இதுக்கு மேலேயும் படிச்சு என்ன பண்ண போறா? பார்த்தாலே அருவருப்பா இருக்கு என்று அவள் காது படவே சொன்னார்கள்.
இதுக்கெல்லாம் கலங்கி போகவில்லை சுஜாதா. இதெல்லாம் அவள் எதிர்பார்த்ததுதான். என்ன ஆனாலும் சரி, அவள் வந்தது படிக்கத்தான். அதை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாள். எப்பொழுதும் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் அமருவாள். அவள்தான் டாப்பர் என்பதனால் அவள் பக்கத்தில் வாலண்டியராக வந்து அமர்ந்து கொள்வார்கள் சிலர். ஆனால் இன்று சுஜாதாவையும் அவள் முகத்தையும் பார்த்து யாரும் அவள் பக்கத்தில் அமரவில்லை. அத்தனை பேரும் அவளை ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் அதுக்கெல்லாம் கவலை கொள்ளவில்லை சுஜா. அத்தனை பேரின் பார்வையும் அவள் மீது அருவருப்பாக படிந்தது. அதையெல்லாம் கடையோர சிரிப்பில் கடந்து வந்தவள் காலேஜ் முடிந்து செல்லும் சமயம் பட்டென்று அவள் முன்னே நெற்றியில் பட்டிருந்த காயத்துடன் வந்து நின்றான் சந்தோஷ். அன்று சந்தோஷை சுடுவதற்காக தான் துப்பாக்கியை எடுத்தான் சித்தார்த். ஆனால் சுஜாதாவே அவனை மன்னித்து விட்ட போது அவன் எப்படி அவனை கொல்ல முடியும்? அதனால் கோபத்தில் சந்தோஷை சுடாமல் பக்கத்தில் சுட்டு கோபத்தை நீக்கிக் கொண்டான். சந்தோஷை பார்த்ததும் அவள் கத்தி கதறி சண்டையிட்டு கோபத்தை காட்டுவாள் என்று எதிர்பார்த்தான் சந்தோஷ். ஆனால் உச்சகட்ட வெறுப்பின் வெளிப்பாடு அமைதிதான் என்பதை இப்பொழுது தெரிந்து கொண்டான் அவளின் அமைதி மூலம். அவன் கையை தட்டிவிட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நடந்தாள் பெண்ணவள். ஆனால் அவன் விடவில்லை. ஓடி வந்து அவள் முன்னே நின்றான். உன்கிட்ட பேசணும் சுஜாதா. சுஜாதா அவனை கண்டு கொள்ளவில்லை. அமைதியாக மீண்டும் அவனை தாண்டி நடந்தாள். உன்கிட்ட பேசணும் சுஜாதா என அவள் கையை பிடித்தான். அவள் கையை பிடித்தவனைக் கண்டு அவள் கண்கள் கோபமாக அவன் மீது படிந்தது. அவளின் சுட்டெரிக்கும் பார்வையை கண்டு அவன் கைகள் மெல்ல விலகி கொண்டது. ப்ளீஸ் சுஜாதா, உன்கிட்ட பேசணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நில்லு. அவளிடம் கெஞ்சுதலாக கேட்டான். இதற்கு முன்பிருந்த சந்தோஷ் யாரிடமும் இறங்கி போகாதவன், பணிந்து போகாதவன். சுஜா கடிகாரத்தை பார்த்தாள். அவள் பஸ் வருவதற்கு இன்னும் 5 நிமிடம் இருந்தது. அதனால் அமைதியாக பொறுமை காத்தாள். அதுவே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. நான் பண்ண தப்ப நியாயப்படுத்த விரும்பல. நான் பண்ண தப்புக்கு நானே பிரதிபலன் செய்யணும்னு நினைக்கிறேன். உன் முகத்துல ஆசிட் அடிச்சவன் நான் தான். உனக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றதுக்காக பெரிய ஹாஸ்பிட்டல்ல பேசிட்டேன். எல்லா செலவும் நான் பண்றேன். என்ன சொல்ற? சுஜா அவனை பார்த்து ஒரு நக்கல் புன்னகை செய்தவள் எதுவும் பேசாமல் அவளுக்கான பஸ் வந்ததும் அவனை கண்டு கொள்ளாமல் ஏறி சென்று விட்டாள். அந்த ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்திருந்தவளின் கண்களில் இருந்து இவ்வளவு நேரம் அவள் தேக்கி வைத்திருந்த கண்ணீர் துளி கரை புரண்டு ஓடியது. உண்மையை சொல்ல போனால் என்னதான் சந்தோஷ் முரடனாக இருந்தாலும் அவள் பின்னே காதல் என தொந்தரவு செய்திருந்தாலும் கூட ஏனோ அவள் மனதில் அவன் மீதான காதல் துளிர்விட்டது உண்மை. ஆனால் அவர்கள் வசதியானவர்கள். அவளோ ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படும் ஏழை. அவன் மீது அவள் ஆசைப்பட முடியுமா? அதனால்தான் அவனை விட்டு விலகி விலகி போனாள். எக்ஸாம் முடிந்ததும் அவன் மீதிருக்கும் காதலை சொல்லலாம் என்று நினைத்திருந்தாள். ஆனால் அதற்குள் எல்லாம் கைமீறி நடந்துவிட்டது. நடந்ததையெல்லாம் எண்ணி பார்த்தவளுக்கு இப்பொழுது இருப்பது உச்சக்கட்ட வெறுப்பு மட்டுமே. அத்தியாயம் 12.
இனி என்ன ஆன போதும் அவனை பார்த்துவிடக் கூடாது என்ற நிலாவின் கட்டுக்கோப்பு எல்லாம் சற்று நேரத்தில் காணாமல் போகப் போகிறது என்று கொஞ்சம் கூட அறிந்திருக்க மாட்டாள் அவள். இரவு நெருங்கியது. அந்த வீட்டில் ஒரு பழக்கம் உண்டு. இரவு வரை மட்டுமே வீட்டில் வேலை செய்பவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு மேல் அவர்கள் சற்று தள்ளி இருக்கும் கெஸ்ட் ஹவுஸிற்கு செல்ல வேண்டும். அன்றும் அப்படித்தான் வேலையெல்லாம் முடிந்து அனைவரும் கிளம்பிவிட அந்த வீட்டில் ஒரு பயங்கரமான நிசப்தம் நிலவியது. குண்டூசி கீழே விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவுக்கு ஒரு மயான அமைதி. ஏனோ திடீரென்று நிலாவுக்கு விக்கல் எடுத்தது. அவள் ரூமில் இருந்த தண்ணீரும் தீர்ந்து போனது. அதனால் அந்த இருளில் மெல்ல கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த நிலா கிச்சன் நோக்கி நடந்தாள். பாட்டிலில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவள் திரும்பும் வேளை படார் என்று ஒரு சத்தம் சித்தார்த்தின் அறையிலிருந்து கேட்டது. அதை கேட்ட பெண்ணவள் கால்கள் ஒருவித பயத்தில் அவன் அறை நோக்கி எடுத்து வைக்கும் வேளை என்ன நினைத்தாலோ வேண்டாம் என்று மறுபடியும் அவள் அறையை நோக்கி நடந்தாள். ஆனாலும் கூட என்னவோ தடுத்தது அவளை. அதனால் என்ன ஆனாலும் பார்த்து கொள்ளலாம் என்று சித்தார்த் அறைக்கு சென்றவள் அங்கே சித்தார்த் இருந்த நிலையை கண்டு அதிர்ந்தே போனாள். அவள் கையில் வைத்திருந்த தண்ணீர் பாட்டில் கீழே விழுந்தது. குட்டி என்று கத்திக்கொண்டு ஓடியவள் அங்கே ஃபிக்ஸ் வந்து கையும் காலும் இழுத்தபடி வாயில் நுரை தள்ளிக் கொண்டிருந்த சித்துவை கண்டு ஒரு நொடி அவள் சுழலும் பூமி சுழற்சியை நிறுத்திவிட்டது போல் இருந்தது. என்ன செய்வது என்று புரியவில்லை. மேட் என்று கத்தினாள். ஆனால் அங்கே யாரும் இருப்பது போல் தெரியவில்லை. அவனுக்கு வெட்டி வெட்டி இழுத்தது. தலை டொம் டொம் என்று கீழே அடித்து கொண்டது. அவசரமாக சுற்றி பார்த்தவள் அங்கிருந்த தலையணை எடுத்து அவன் தலை அடிபட்டு விடக்கூடாது என்று கீழே வைத்தவள் அவன் நாக்கை கழித்துக் கொள்ளக்கூடாது என்று அவள் துப்பட்டாவை எடுத்து அவன் வாய்க்குள் திணித்தாள். யாராவது வாங்களேன் பிளீஸ் கத்தியபடி ஏதாவது ஒரு இரும்பு கிடைக்குமா என்று தேடியவள் அந்த பக்கம் ஒரு சாவி கொத்து கிடந்ததை கவனித்தாள். பதட்டத்துடன் ஓடி சென்று அந்த சாவி கொத்தை எடுத்து வந்து அவன் கையில் கொடுக்க முயற்சி செய்தாள். ஆனால் சித்து அதை பிடிக்கவில்லை. அவன் உடல் வெட்டி இழுத்தது. கண்கள் இரண்டும் மேலோங்கி சென்று அவன் கருமணிகள் தெரியவில்லை. பிளீஸ் குட்டி புடிடா என்று விடாது அந்த சாவி கொத்தை அவன் கையில் திணித்தவள் விடவே இல்லை. ஒரு கட்டத்தில் அவன் உடல் நார்மலாக அப்படியே மயக்க நிலைக்கு சென்றான். சில மணி நேரங்களுக்கு பின் மெல்ல கண் விழித்தான் சித்து. அவன் கண் விழித்ததும் முதலில் கண்டது அவன் பக்கத்தில் அமர்ந்தபடியே உறங்கிக் கொண்டிருந்த நிலாவைத்தான். நீண்ட நேரமாகவே அவன் அருகே அமர்ந்திருப்பாள் போலும் அப்படியே உறங்கிவிட்டாள். அவனுக்கு தாகம் வந்ததால் பக்கத்தில் இருந்த கிளாஸை எடுக்க நினைத்தான். ஆனால் அவனிடம் இருந்து வந்த அசைவை கண்டு அவளிடத்தில் உறக்கம் கலைந்து போனது. பட்டென்று எழுந்து அமர்ந்தாள். என்னாச்சு சித்து? அவசரமாக எழுந்தவள் கண்களை கசக்கிக் கொண்டாள். ஹே கூல் கூல், எனக்கு ஒன்னும் இல்லடி, தாகமா இருக்கு, அதான் வாட்டர் வேணும். இரு எடுத்து தரேன் என்று கலைந்து கிடந்த கூந்தலை அள்ளி கொண்டை போட்டவள் அந்த தண்ணீர் கிளாஸை எடுத்து அவனுக்கு பருக கொடுத்தாள்.
அவளை பார்த்தபடியே அந்த தண்ணீரை பருகியவன் அவளை விழுங்குவது போல் பார்த்தான். அவன் பார்வை அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. இப்ப எதுக்கு இப்படி பாக்குற? அவன் பார்வை அவளை என்னவோ செய்தது. எனக்கு ஏதாவது ஆகி நான் எமலோகம் போயிட்டா இதான் சாக்குன்னு இங்கிருந்து எஸ்கேப் ஆகாம இன்னும் இங்க இருக்கியே, அதுதான் எப்படின்னு பாக்குறேன். இதழில் எட்டி பார்த்த நக்கலுடன் சொன்னவனை கண்டு அவள் முகம் மாறியது. இது எப்போ இருந்துடா இருக்கு? லவ்வா? அது ரொம்ப வருஷமாவே இருக்கே. அவன் இதழில் ஒரு குறும்பு புன்னகை. நான் அதை கேட்கல. அதானே, நீ அதை கேட்டாதான் உலகம் அழிஞ்சிடுமே. சலிப்பு தட்டி கொண்டான். உனக்கு ஃபிக்ஸ் எவ்வளோ நாளா இருக்கு? சின்ன வயசுல இருந்தே இருக்குடி. ஏன் என்கிட்ட சொல்லல? தெரியல, தோணல. இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கேன். இது அப்படிதான் சில சமயம் வரும். பயந்துட்டியா? ரொம்ப. ஏன்? உனக்கு தான் என்ன பிடிக்காது. எனக்கு ஏதாவது ஆனா நீ சந்தோஷம் தானே படணும். நான் செத்தா உனக்கு நிம்மதி இல்லையா? என்று அவன் சொல்லி முடிக்கும் முன் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள் நிலா. என்னடா பேசுற? உன்னை அப்படி பார்த்ததும் செத்துட்டேன்டா நான். பக்கத்துல யாருமே இல்ல. எப்படி இருந்தது தெரியுமா பொறுக்கி. சித்து கன்னத்தை பிடித்தபடி அவளை திரும்பி பார்த்தான். அவன் மீது உரிமையாக கை வைக்கும் உரிமையும் அவனை அடிக்கும் உரிமையும் அவளுக்கு மட்டுமே உண்டு. அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டு போயிடுவேன் அண்ணா. என்னடா ஆச்சு உனக்கு? பேலஸ் மாதிரி வீடு, ஆனா இங்க யாருமே இல்ல. உன் ஃபேமிலி எங்க? எதுக்கு இப்படி தனியா இருக்க? நிலா, வேணாம். சில விஷயம் தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. அதை விடு, எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? குறும்பு மென்ன பேசியவனின் கன்னத்தில் இன்னொரு அடியை போட்டாள். திருந்த மாட்டியாடா நீ? சிரித்து விட்டான் அவன். உன்கிட்ட கோவப்படக்கூட முடியலடா. நான் சொல்றத கேளு. பேசாம என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுரு. நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன்டா. எதுக்குடி ரேடியோ மாதிரி சொன்னதையே சொல்லிட்டு இருக்க? அத்தானுக்கு ஒரு முத்தா கொடு பாப்போம் என்று கன்னத்தை திருப்பினான். போடா பொறுக்கி என்று மீண்டும் அவன் கன்னத்தில் ஒரு அடியை போட்டவள் அங்கிருந்து கோவமாக சென்றுவிட சித்து இதழ் விரிந்தது. காலேஜ் முடிந்து அங்கிருந்து 2 பஸ் மாறி அடுத்து சுஜாதா வந்த இடம் ஒரு பெரிய வீட்டுக்கு தான். அங்குதான் சில நாட்களாக அவள் வேலை செய்கிறாள். பாத்ரூம் சுத்தம் செய்வது, வீட்டு வேலை பார்ப்பது என்று அதில் வரும் சம்பளத்தில் படிப்பை பார்த்து கொள்ள நினைத்தாள். சித்து தான் அவளுக்கு ஸ்பான்சர். அவளுக்கு வேண்டிய அனைத்து செலவையும் தேவையை விட அதிகமாகவே செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஏனோ சுஜிக்கு சொந்த காலில் நிற்பதுதான் விருப்பம். அதனால் காலேஜ் முடிந்ததும் அவளால் முடிந்த வேலைகளை செய்வாள். அப்படித்தான் அந்த பெரிய பேலஸ் போன்ற வீட்டின் பின்வாசல் பக்கம் வந்து அவள் பாட்டுக்கு வேலையை துவங்கிவிட்டாள்.
ஏ சுஜா, இங்க வாடி. அந்த வீட்டில் இருக்கும் வயசான பாட்டி ஒன்று அழைத்தது. சுஜி தயக்கமாக வந்து அவர் முன்னே நின்றாள். சொல்லுங்க மேடம். என்னடி மயிறு மாதிரி வேலை பார்த்திருக்க? மாசமானா சம்பளம் மட்டும் நாய் கறி துண்டு காசுப்படுற மாதிரி கேக்குறீங்கல்ல, அப்ப வேலையும் தெளிவா பண்ண வேணாமா? ஏன் பாத்ரூம் ஒழுங்காவே சுத்தம் பண்ணல? வேலை பாக்குற என்ன இருந்தா வேலை பாரு, இல்லைன்னா வேலையை விட்டு நின்று. மூஞ்சிதான் கேவலமா இருக்குன்னு பார்த்தா பாக்குற வேலையும் கேவலமா தான் இருக்கு என்று கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் ஏசி கொட்டினார். மன்னிச்சிருங்க மேடம், சுத்தம் பண்ற என்று அவர் சொன்ன வேலையை செய்துவிட்டு வந்தார். அதோடு நிறுத்தவில்லை. அவர் ஒவ்வொரு வேலையாக சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் முகத்தில் எந்த ஒரு சோர்வையும் காட்டாது அவர் சொன்ன வேலையை எல்லாம் செய்து முடித்தாள். இதுதான் பெரிய வீட்டில் இருக்கும் பிரச்சனை. கொடுக்கும் கொஞ்சம் சம்பளத்துக்கும் மீறி அவர்களை வேலை வாங்குவது மட்டுமல்லாமல் அவர்களை ஒரு அடிமையை போல் நடத்துவார்கள். ஏய் என்று சுஜாதாவை சுடக்கிட்டு அழைத்தார் அந்த பாட்டி. சுஜா பணிவுடன் திரும்பி நின்றாள். நாளைக்கு சீக்கிரம் வந்துரு, இங்க என் பேரனுக்கு பர்த்டே பார்ட்டி நடக்க போகுது. சீக்கிரம் வந்து ஒத்தாசையாரு, புரியுதா? சரிங்க மேடம். ம், போ போ. அப்புறம் உன்கிட்ட இருக்கிறதுல நல்ல துணியா போட்டுட்டு வா. எங்க வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரருக்கு கூட தகுதி இருக்கணும்னு நினைக்கிற வேணாம். இந்த மாதிரி கந்தல் துணியை போட்டுட்டு வந்து 4 பேரும் முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்திடாத, எச்சரிக்கை செய்யும் தோணியில் சொன்னார். சுஜா தலை ஆடியது. அசதியுடன் வீட்டுக்கு வந்தவள் அங்கு கட்டிலில் படுத்திருந்த தந்தை அருகே போய் அமர்ந்தாள். அவள் அன்னை சில வருடங்களுக்கு முன்புதான் தவறினார். அனைத்துமாயிருந்து அவளை வளர்த்த தந்தையோ சில நாட்களுக்கு முன் படுக்கையில் விழுந்தார், உடல்நிலை சரியில்லாமல். மகளை பார்த்ததும் மெல்ல கண் விழித்தவர் மகளின் முகத்தை கண்டு வழக்கம் போல் வேதனை கொண்டார். ஏழ்மையானவர்களாய் இருக்கவும் தானே தன் மகளுக்கு இந்த நிலைமை. அவளுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என தெரிந்த போதும் தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று வேதனை கொண்டது அவர் மனம். அப்பாவால எதுவும் பண்ண முடியலையேம்மா, இந்த அப்பனை மன்னிச்சிரு, வேதனை ததும்பும் குரலில் சொன்னவரின் கையை பிடித்து கொண்டாள் அவள். ஆனால் கண்ணீர் என்பது எப்பொழுதோ காணாமல் மறைந்திருந்தது. அழுதால் மட்டும் எல்லாம் சரியாகி விடுமா என்ன? பல இன்னல்களுக்கு நடுவே சாதித்த பெண்களின் பட்டியல் பல. அதில் அவளும் ஒருத்தியாக வர வேண்டும். அதுவரை என்ன கஷ்டம் வந்தாலும் சுஜா பொறுத்து கொள்வாள். சீக்கிரமே எல்லாம் சரியாகிரும்பா, அழுகாதீங்க என்றபடி அவர் கண்ணீரை துடைத்து விட்டாள். இன்னொரு பக்கம் அந்த பஞ்சிங் பேக்கில் வேர்க்க விறுவிறுக்க பஞ்ச் பண்ணி கொண்டிருந்தான் டிஎஸ்பி ருத்ரன். மச்சி போதும் நிறுத்து, ரொம்ப நேரமா பஞ்ச் பண்ணிட்டு இருக்க என்று அவன் நண்பர்கள் சொன்ன போதும் நிறுத்தாமல் குத்தி கொண்டிருந்த ருத்ரன் கண்களில் அத்தனை வெறி. இன்னைக்கு பஞ்சிங் பேக்ல விழுகிற குத்து சீக்கிரமே அந்த சித்தார்த் அபிமன்யு மேல விழுகும். அவனுக்கு நான் தாண்டா எம என்று வெறிபிடித்தவனைப் போல கத்தினான் அந்த கட்டுடல் மேனி கொண்ட 6 அடி ஆண்மகன்.